பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே எஸ் சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி ஒன்றாம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது நாலாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு எட்டு முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சுக்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்துல குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்துல செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்துல கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேரு கிரக மாளிகா யோகம்னு பேரு. ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த ஒன்பது கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
சிம்மராசி நேயர்கள், மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், உத்தர நட்சத்திரத்தில் இந்த ஒரு பாதம், ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். உங்களுக்கு இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்ததே வந்து ஒரு இதுவரைக்கும் களைப்பாக இருந்தவங்க இப்போ வந்து பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறீங்க. அது போக உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவானும், பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால இப்போ புதிய முயற்சிகளும் இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வந்த குருவினாலையும் புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலம், அற்புதமாக அமையக்கூடிய காலம். அது போக இந்த குரு பகவான் வந்து மாறி இங்கே வந்ததுனால அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதனால புத்திர பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகளையும், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், அதாவது தனுசு. அப்போது திருமணம் இதுவரைக்கும் கைகூடாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் கூடுறதுக்கு உண்டான பாக்கியத்தையும், அவருடைய பார்வையாகிய ஒன்பதாம் பார்வையான பார்வையை பார்க்கறதுனால, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த பத்து குடையவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், அதாவது அவருடைய ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். இந்த அப்போ திருமணத்துக்கு தான் சொல்லணும். அது திருமணத்துக்கு முதல்ல நான் சொல்லிட்டேன். ஆக இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு திருவினையாகக்கூடிய காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு மிக மிக அற்புதமாக கை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வந்திருக்கிறதுனால நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மாசத்தினுடைய பலன்கள் நிர்ணயிக்கிறவங்க. மா அதாவது வருட கிரகங்களுடைய பலன்கள் நல்லபடியாகவே இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ராசியில் கேது இருக்கிறதும் வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை. உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் மனக்குழப்பங்களும் எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத நிலைமையும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களை நம்ப வேண்டாம். ஏன்னா ராகுவும் சனியும் வேறு சம சப்தமத்தில் இருக்கார். அதனால் வந்து பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸோ இல்லை வேலை மாறுதல்கள் இதெல்லாம் வந்து நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் குரு போனதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ இந்த மாசத்தினுடைய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியன் போய் பத்தாம் இடத்திலே உட்கார்றார். தொழில் ஸ்தானத்தில் திக்பலம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எடுக்கக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் வெற்றி நிச்சயம். அதுவும் வந்து அரசு, அரசியல், அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி துறையை சார்ந்தவர்கள், அதை தவிர வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பார்த்தீங்களேயானால் இந்த தங்கம் பொற்கொள்ளர்கள் அந்த மாதிரியான விஷயங்கள், அரண்மனை கட் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் அரண்மனை பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, அந்த தேக்கு மரம் அதெல்லாம் வச்சு வாசக்கால் அதெல்லாம் பண்ணக்கூடிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவர்கள், தேர், கார் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா பத்தாம் இடத்திலேயே திக்பலம் பெற்று போயிருக்கிறது சூரியனுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் இருந்தாலும் உடல்நிலையில் பின்னடைவை நிச்சயமாக கேது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதத்தில் வந்து சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துலேருந்து உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மூலதனங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் மூலியமாக வரக்கூடிய நல்ல சொத்துக்களும், அதாவது என்ன சுக்கிரனே வந்து ஒன்பதாம் இடத்துல போயிடுறார், பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிடுறார். சூரியன் சொல்லக்கூடிய தந்தை காரகன் வந்து பத்தாம் இடத்துல போகிறதுனால தந்தை வழி செல்வங்கள்லாம் உங்களுக்கு வர்றதும், தந்தை வழி வியாபாரங்கள் உங்களுக்கு வர்றதும், தந்தையின் மூலியமாக வியாபாரத்துக்கு புதுசாக பணம் வர்றதும் இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும்.
இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்றுன்னு மூணு இடத்துல மாறுறார். அதுவும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே வர்றார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இவ்வளோ நாளாக உங்களை தூக்க தூங்க விடாமல் பண்ணி பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக பண்ணி அவர் வந்து ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியானவர் பன்னெண்டாம் இடத்தினுடைய இடத்துல போய் உட்கார்ந்து உங்களை தூங்க விடாமல் பண்ணி இப்போ உங்களுடைய ராசிக்கே வர்றார். அதனால் புதனும் செவ்வாயும் உண்டான மாற்றம் எந்த வகையான ஏற்றத்தையும் இறக்கத்தையும் இந்த சிம்மராசிக்கு கொடுக்கும்னு ஐயா கிட்ட கேட்போம். ஐயா சொல்லுங்கள்.
ஐயா அதே அற்புதமாக சொன்னீங்க. சிம்மராசி சிம்மராசிக்கு பொறுத்தளவுக்கு முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் என்ன ஆயிருக்காரு? உச்சம் பெற்றிருக்கார். அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவான் புத பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் நா ஒன்பதாம் இடத்துல கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. புத பகவானை பொறுத்தளவுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், காஸ்ட் அக்கௌண்டன்ட் இதை மாதிரி உள்ளவங்களுக்கு பயன் தரக்கூடியது. அப்போ இந்த புத பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் புகழ் பெறக்கூடிய காலகட்டங்கள். சிம்ம ராசிக்கு ஒன்பதுல குரு, இது புத பகவான். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டுக்கும் பதினொன்று கூடையவர் ஜீவனஸ்தானத்தில் வர்றதுனால கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இதுவரையிலும் தடையும் தாமதம் இருந்தவங்களுக்கு அதே புத பகவான் பதினொன்றாம் இடத்துல வராரு. கூட ஏற்கனவே பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் பத்துல இருந்தால் குரு வரும்பொழுது பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த சிம்மராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு கடந்த வருடம் ஃபுல்லாகவே நெருப்பு மேலே இருந்த மாதிரியே இருந்தாங்க. உத்தியோகத்தில் வேலை பண்ணினாலும் பிரச்சனை, வேலை பண்ணினாலும் பிரச்சனை, வேலையில் நம்ம முடிவு எடுத்தோம்னாக்களும் பிரச்சனை, முடிவு எடுக்கிறனாலும் பிரச்சனை அப்படின்ற ஒரு கொதி நிலையிலேயே இருந்துட்டு இருந்தாங்க சிம்ம ராசிக்காரங்க. இப்போ ராசியாதிபதியும் பத்தாம் இடத்துல போயிட்டாரு, பதினொன்னுல குரு பகவானும் வந்துட்டாரு. அப்போ அந்த கொதி நிலை அடங்கக்கூடிய காலகட்டங்கள். உத்தியோகம் இருக்குமா இருக்காதா, போனால் வேலை இருக்குமா இருக்காதா அப்படின்ற பயம் கலந்த பதட்டத்திலேயே இந்த சிம்மராசிக்காரங்க கடந்த ஒரு வருஷமா இருந்தாங்க. இப்ப ராசிநாதனும் பத்தாம் இடத்துல வந்துட்டாரு, பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாரு. உத்தியோகத்தில் உள்ள தடுமாற்றங்கள், உத்தியோகத்தில் உள்ள குழப்பங்கள், உத்தியோகத்தில் உள்ள பயம் கலந்த பதட்டங்கள் அத்தனையுமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமயம் ரொம்ப சந்தோஷம், நல்லா சொல்லியிருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அதிகமான அக்கறை தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். ராசியில் கேது பகவான் இருந்தாக்க நேத்திர பாதிப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய நட்சத்திரமான உங்கள் ராசியாதிபதியான சூரிய நட்சத்திரத்தம் இருக்கிறதுனால நேத்திரம் அப்படின்னா கண்ணு, கண்ணுல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Prevention is better than cure. அப்போ சின்னதாக ப்ராப்ளம் கண்ணில் வந்தாலும் உடனடியாக உங்களுடைய கண் மருத்துவரை அணுகிறது மிக மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, ஏற்கனவே ஏழாம் இடம், ஏழாம் இடம் அப்படின்றது லைஃப் பார்ட்னர் மற்றும் தொழில் பார்ட்னருக்கு உண்டான ஸ்தானம். அது கண்டிப்பாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி எல்லாத்தையும் நல்லா சொன்னீங்க, பணம் வரும், அது வரும், இது வரும்னு சொன்னீங்க, குடும்பத்தில் பிரச்சனை வரும். குடும்பம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஏற்றம் இருக்கக்கூடியது. பிரச்சனை இல்லாத குடும்பம் அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க நெடிக்கிறாங்க அர்த்தம். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அது தீர்வு கிடைச்சுன்னா அந்த குடும்பம் அமைக்கபலாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நெடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் குடும்பத்தில் இந்த சிம்மராசியை சேர்ந்த குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான். சனி பகவான் இருந்தாலே சூரியனோட பையன் தான் சனி பகவான். இருந்தாலே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. கூட என்ன சேர்ந்துக்கிட்டாரு? ராகு ராகு ராகு. பிரச்சனைகளை பிரம்மாண்டமாக கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு இஜிஓ ஈகோ அதிகமாக இருக்கும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி பத்தில் இருக்கிறார். பண வரவு புகழ் கொட்டா கொட்டா நாட்ட ஆரம்பிச்சிச்சு. நான் எனக்கு என்கின்ற ஈகோ வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஈகோவினால குடும்பத்தில் பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த குடும்பத்தில் பிரிவினை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அது கணவனோ அல்லது மனைவியோ. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது. அப்போ நாமளே விட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தாச்சு அப்படின்னாக்க பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானானவர் நீச்சம் அடைஞ்சு நிற்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு பொறுத்தளவுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். சிம்ம ராசிக்கு யோகரும் அவரே, பாதகாதிபதியும் அவரே. லக்னமா வரும்போது அந்த பாதகாதிபதியும் போம், ராசியா வரும்போது யோகர் அப்படிம்போம். அப்ப அந்த நாளுக்குடைய செவ்வாய் பகவானான் பன்னெண்டுல நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு. நீங்க இந்த வைகாசி மாதம் சித்திரை மாசத்துல சுபகாரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தவிர்த்துக்கிட்டு இருந்தோம். வாஸ்து புருஷன் வந்துட்டாரு வைகாசியில. அப்ப வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனாலும் அது லிட்டிகேஷன் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்களுடைய குடும்ப வக்கீலை பார்த்து அதில் உள்ள லிட்டிகேஷன் என்ன ஏதுன்றதை ஆராய்ச்சி பண்ணி இடம் வாங்குறதுனாலும் சரி, மண் வாங்குறதுனாலும் சரி, பொன் வாங்குறதுனாலும் சரி, அதே போல் அபார்ட்மெண்ட் வாங்குறதுனாலும் சரி, ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப்பு யோசனை பண்ணி செஞ்சோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அதி அற்புதமான காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம்.
இருந்தாலும் ஏழுல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டங்கள். சரி, பிரச்சனை அப்படின்னு வந்தாச்சுன்னா தீர்வு அப்படின்னு உண்டா? கண்டிப்பாக உண்டு. நல்லது அப்படின்னா கெட்டது உண்டு, அப்போ கெட்டது அப்படின்னா நல்லது உண்டு. அப்போ பிரச்சனை வந்துச்சுன்னா பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னாக்க எந்த ஆலயத்தை வழிபடணும், எந்த கிரகத்தை வழிபடணும், என்ன நாளில் வழிபடணும், என்ன சுவாமிக்கு நிவேதனம் பண்ணணும். இதை தவிர இந்த வைகாசி மாதத்தில் ஒரு முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது உண்டு. சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது உங்களுடைய ஜனன சந்திரன்லேருந்து கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரக்கூடியது சந்திராசிரம தினங்கள். அப்போ அது எந்தெந்த தினங்கள், அந்த காலகட்டங்களில் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோம ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இந்த செவ்வாய் பகவான் வந்து நீச்சமடைஞ்சிருக்காரு. அதனால வந்து வீடு வாசல் வாங்குறவங்க ப பல தடவை யோசனை பண்ணி வாங்குங்கன்னு சொன்னீங்க. அதேமாரி அவர் நாலாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாருன்னு சொன்னீங்க. நாலாம் இடம்ங்கிறது தாய் ஸ்தானம், ஒன்பதாம் இடம்ங்கிறது தகப்பன் ஸ்தானம். அப்போ அவர் நீச்ச பெற்று போயிருக்கிற காரணத்தினால தாய் தகப்பனுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலம். அப்போ தாய் தகப்பனை நல்ல விதமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரி, மேலும் வந்து இந்த மாதத்தில் வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் காலையில் பதினோரு மணி வரைக்கும் இந்த ரெண்டே கால் நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது என்னென்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரயாணங்களை தவிர்க்கணும், இன்னொன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் வந்து நாம் இன்னைக்கு செய்திருவோம். அதனுடைய பின் விளைவுகள் இன்றைக்கே தெரியாது. ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து தான் அதனுடைய பின் விளைவுகள் வரும். அப்போ இந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக இப்போவே இந்த நாளை நம்ம வந்து மாற்றி அமைச்சுக்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து திருநாகேஸ்வரம் செல்லுங்க. அதுலேயும் சனிக்கிழமை இன்னைக்கு போங்க. அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவானுடைய ஸ்தலம் தான் திருநாகேஸ்வரம். அப்போ கொள்ளு தானமாக வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பல கலரில் உள்ள துணிகள் தான தர்மமாக வஸ்திரத்தை வந்து அந்த பல கலர், அதாவது எல்லா கலரும் சேர்ந்துருக்கிறது, அந்த மாதிரி உள்ளதை வந்து தான தர்மமாக ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. இந்த வர்க்கண சாதம்னு சொல்லுவாங்க. வர்க்கணம்னு சொன்னால் இந்த புளி சாதம், தயிர் சாதம், புளியோதரை சாதம், எள்ளு சாதம், தேங்காய் பூ சாதம், இப்படியெல்லாம் வந்து சொல்கிறத வர்க்கண சாதம்னு சொல்லுவாங்க. அந்த வர்க்கண சாதங்களை பண்ணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுங்க. அதனால வந்து உங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய உடல்நிலையும் உங்களுடைய தாயார் தகப்பனாருக்கு வரக்கூடிய உடல்நிலைகள்லாம் சரியாகி சீராகி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இந்த தான தர்மங்களை அவசியம் பண்ணினீங்கன்னா எல்லாருக்கும் நன்மை பயக்கும் உங்கள் குடும்பத்தில். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக தொழிலில் பெரிய ஏற்றம், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய ஏற்றம். அரசாங்கம், அரசியல், அரசு துறை, அதை தவிர அந்த சப்கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ஸ்டாஃப் எல்லாம் வந்து ஒழுங்காக உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பிரச்சனை வரும், ஸ்டாஃப் மூலியமாக பிரச்சனை வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சில தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு சுப செலவுகள் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், திருமணம் ஆனவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் கேது இருக்கிறதுனால. அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக திடீர் சொத்துக்கள் வர்றதும், தந்தையின் மூலியமாக தொழிலுக்காக அவர் மூலதனம் போடுவதற்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தூக்கம் பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துங்க. ஏன்னா இந்த மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்க போகிறாங்க. அதனால் உடல் நலத்தில் நிச்சய பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சொந்த தொழிலில் பெரிய ஏற்ற ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடுகள் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.